ஓடினானோ அதே போல மாணவ பருவம் படிப்புக்கான பருவம், வாழ்க்கையை வந்து கட்டமைக்கிறதுக்கான பருவம், எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான பருவம். அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிடணும். எக்காரணம் கொண்டும் இந்த காதல் என்கிற ஒரு காரியத்துக்கான பருவம் இந்த மாணவ பருவம் அல்ல. கல்லூரி வந்து மணமகனையோ அல்லது மணமகளையோ தேடும் இடம் அல்ல. College is not a marriage market. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. கல்லூரி என்பது கல்யாண சந்தை அல்ல. உங்களுடைய காலேஜோடைய டைரியிலையோ உங்க புக்லையோ நீங்க முதல் பேஜ்ல இது என்ன செஞ்சுக்கலாம், எழுதி வச்சுக்கலாம். College is not a marriage market. கல்லூரி வந்து எதிர்கால வாழ்க்கை துணையை தேடுவதற்கான இடம் அல்ல, எதிர்கால வாழ்க்கையை தேடும் இடம் அல்லது வேலையை தேடுவதற்கான இடம். ஸோ இந்த உண்மை உங்களுக்கு நல்லா என்ன செய்யணும், தெரியணும். உங்களை சின்ன வயசுல இருந்து படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு காலேஜ் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டி உங்களை காலேஜுக்கு அனுப்பணும். உங்க பெற்றோருக்கு குறிப்பிட்ட வயது வந்ததும் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதெல்லாத்தையும் காட்டிலும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் படைச்ச ஆண்டவருக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். அதனால குறிப்பிட்ட வயது வரை நீங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உங்களுக்கான வாழ்க்கை துணை நீங்கள் கல்லூரியில் என்ன செய்யக்கூடாது, தேடக்கூடாது. இந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏனென்றால் யாரெல்லாம் நீங்கள் கல்லூரி படிக்கும்போது இந்த பாலியத்துக்குரிய இச்சையிலே மாட்டிக்கொண்டு உங்க லைஃப் பார்ட்னரை தேடுறீங்களோ உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் இழக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் உங்களை நேசிப்பதினாலே இந்த செய்தியை உங்களோடு ஆண்டவர் சொல்வதற்கு என்ன செய்கிறார், ஆசைப்படுகிறார். விலகி ஓடு. ஒருவேளை ஒரு கமிட்மெண்ட்ல நீங்கள் இருந்திருப்பீர்களானால் இருப்பீர்களானால் இன்றைக்கே நோ என்று சொல்வதற்கு நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், பழகி கொள்ள வேண்டும். திரும்பவும் சொல்லுகிறேன், உங்களை பெற்றோரை ஏமாற்றி விடாதீர்கள். உங்களை படைத்த சிருஷ்டிகரை நீங்கள் என்ன செய்து விடாதீர்கள், ஏமாற்றி விடாதீர்கள்.